Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த் அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு செய்யூர் தாலுக்கா மழுவங்கான்ன்ற வில்லேஜ். இந்த சைட்டை பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஏழு அடி மட்டத்துக்கு மேலே இது நாலாவது நாள் வீடியோ. நம்ம ஒரு மூணு நாள் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் பிரேக் விட்டோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷட்டருக்கு மேலெலாம் வந்து ஒரு பீம் ஒன்று போடணும். அதெல்லாம் போட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து இப்போ கூப்பிட்ருக்காங்க. இன்றைக்கி நம்ம அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இருந்தாலும் ஷட்டருக்கு மேலே போட வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் கஸ்டமர் வந்து ஆல்ரெடி நம்ம பதினோரு கல் ஹைட்டு போட்டிருந்தோம். ஒரு சில இடத்துல வந்து எனக்கு வந்து பதிமூணு கல் ஹைட்டு போடுங்க சார், ஒரு சில இடத்துல பன்னெண்டு கல் ஹைட்டு போடுங்க சார் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேட்டிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து நம்ம அந்த வெண்டிலேட்டர் மேலே இன்னும் நம்ம ஒரு ஒரு கல் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து அது மேலே பீம் ஓட்டுற மாதிரி கான்செப்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சில இடத்துல வெண்டிலேட்டர் வராத இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கல் ஹைட்டு வரும், அந்த மாதிரி போட சொல்லியிருக்காரு. இந்த ஷட்டருக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கல் ஹைட்டு லே பண்ண சொல்லியிருக்காரு. அதை தான் இன்றைக்கி கம்ப்ளீட்டாக பண்ண போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே ஒரு ஷட்டர் வருது. அதுக்கு மேலே இன்னும் நம்ம ஒரு மூணு கல் லே பண்ணணும், பண்ணாமல் இருக்குது, பண்ண போகிறாங்க இன்றைக்கி தான். இப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பத்து ஃபஸ்ட்டு பார்ட்டிஷனு. இதில் வந்து மேலே வென்டிலேஷனுக்காக ஒரு நாலுக்கு லைட்டு, ஆறு அடி அகலம், ஒரு அதான் ஒன்றரைக்கு ஆறு ஒரு வென்டிலேட்டர் மாதிரி விட்ருக்காங்க. இந்த பார்ட்டிஷன் வால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், ஒரு ஏழரை அடி ஹைட்டு தான் அது பார்ட்டிஷனு. அதுக்கு மேலே பார்ட்டிஷன் பண்ணலை. இது வந்து அடுத்த பார்ட்டிஷனுக்கு உள்ளே போகிற வழி. இந்த சைடில் ஒரு நாலுக்கு நாலு ஜன்னல், மேலே ஒரு ஒரு வென்டிலேஷனுக்காக ஆறுக்கு ஒன்றரை விட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா செகண்டு பார்ட்டிஷனு. அது ஃப்ரண்ட்டு என்ட்ரன்ஸு ஷட்ரு அங்கே, இங்கே உள்ள ஒரு பார்ட்டிஷன் வரத்துக்கு என்ட்ரன்ஸு. இது வந்து ஒரு ஏழரை அடி பார்ட்டிஷனு. இதுக்கு மேலே எதுவும் இல்லை, அவ்வளோதான் ஹைட்டு. அப்படியே நம்ம பார்த்தோம்னா அது ஃபஸ்ட்டு துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரைக்கு ஆறு ஒரு வென்டிலேஷனு. அது ரெண்டாவது துறையிலையும் ஒன்றரைக்கு ஆறு ஒரு வென்டிலேஷனு. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு நாலு ஜன்னல், அதுக்கு பக்கத்தில் ஒரு நாலுக்கு நாலு ஜன்னல். இந்த சைட்லாம் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகுது. இந்த லாஸ்ட்டில் மட்டும் ஆறுக்கு நாலு ஒரு ஜன்னல். இது வந்து நம்ம ரா மெட்டீரியல்லாம் உள்ளே வரத்துக்காக ஒரு ஷட்ரு இந்த சைடு. அப்படியே நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு நாலு ஜன்னல், மேலே ஒரு வென்டிலேஷனு, அதுக்கு பக்கத்தில் ஒரு நாலு நாலு ஜன்னல், மேலே ஒரு வென்டிலேஷனு. இது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுக்கு நாற்பது ஒரு குடோன். இது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது வந்து நம்ம இந்த விவசாய லேண்ட்லாம் அந்த ஃபென்சிங் பண்ணுறதுக்காக ஒரு மெஸ்ஸு மாதிரி வரும். அது மேனுஃபேக்சரிங் பண்ணுற யூனிட்டு, அதை தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கமர்ஷியல் பில்டிங் பண்ணுறவங்க இந்த பில்டிங் வந்து ஒரு ஐடியாவை கூட வச்சுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பிளானில் நல்லா பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. அது மாதிரி ஏ ஃப்ரேம் போட்டு ஒரு நம்ம இன்டர்லாக்கில் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பில்டிங்கோட காஸ்ட்டில் வந்து நம்ம ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து காஸ்ட்டு மிச்சப்படுத்தலாம். ஃபுல்லாகவே நைன் இன்ச் இன்டர்லாக் தான், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வேலையும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸில் இந்த வேலை கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சு கொடுத்துட்டோம். உங்களுக்கு வேலையும் குயிக்காகிடும், டைமிங்கும் சேவ் பண்ணலாம் நீங்கள். அது மாதிரி க்யூரிங் ப்ராசஸ் கிடையாது. உங்களுக்கு பில்டிங்கில் ரா மெட்டீரியல் காஸ்ட்டு அதிகமாக சேவிங்ஸ் பண்ணலாம். ஆவரேஜாக உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து காஸ்ட்டு மிச்சமாகும் இந்த மாதிரி பண்ணும்போது. ஸோ இன்டர்லாக்கில் பண்ணான்றவங்க என்னோடய டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே ஒர்க்கு. நம்ம இன்றைக்கி லாஸ்ட்டு ஃப ஃபினிஷிங் எவ்வளோ பிரிக்ஸ் வேணும்னு பார்த்து கவுண்ட் பண்ணி லாஸ்ட் லோடு இறக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வேலையை ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். அது மாதிரி நம்ம இன்டர்லாக்கில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ்ன்றதே வராது. கல்லும் எக்ஸ்ட்ரா வாங்கி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரியே இருக்காது. நம்மளுக்கு தேவைப்படுற கல்லை கரெக்டாக இறக்கி லே பண்ணி முடிச்சுட்டு கஸ்டமர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சுச்சமாக ஒரு டூ ஃபிஃப்டி கல் தேவைப்படுச்சு. கரெக்டாக அந்த டூ ஃபிஃப்டி லோடிங் அன்லோடிங் பண்ணுறாங்க. பண்ணி நம்ம வந்து லே பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி முடிச்சுட்டு வெளில போயிடுவோம். அது இல்லாமல் இந்த பில்டிங் வந்து ஃபினிஷிங் வரைக்கும் நம்ம வீடியோஸ் அடுத்தடுத்து போடுவோம். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பில்டிங்கோட சைடு மேற்கு பக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவுட்ரு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம பாயிண்டிங் ஒர்க் பண்ண போகிறோம். இந்த எல்லா ஒர்க்கும் பிரிக்ஸ் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து காலம் பீம்லாம் பட்டை கட்டிட்டாங்கன்னா கட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தான் பாயிண்டிங் ஒர்க் பண்ண போகிறோம். அந்த வீடியோவும் நெக்ஸ்ட் போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பெயிண்ட் அடிச்சுட்டு கஸ்டமர் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமும் ஒரு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்டர்லாக்கில் பில்டிங் கட்டுறதுக்கு பெஸ்ட்டான ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக பாருங்கள்.
அது மாதிரி மேலே நம்ம ஏ ஃப்ரேம் போட்டு ஷீட் போடுறாங்க இல்லைங்களா, அதுலேயும் ஒரு ஒன்றரை அடி வளர்த்தி ஃப்ரேம் போட்டிருக்காங்க ஷீட்டு போடுற மாதிரி. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வடக்கு பக்கம். இந்த சைடில் நம்மளுக்கு வந்து ஆறுக்கு நாலு ஒரே ஒரு ஜன்னல்.
இப்போ நீங்கள் பார்க்குறது கிழக்கு பக்கம் சைடு. இதில் வந்து நம்ம பிரிக்ஸ் அன்லோட் பண்ணிகிட்ருக்காங்க. பில்டிங்கோட ஃபுல் ஃபுல் வியூ இதான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைடு வந்து ஒன்றரை அடி இறக்கி தான் போட்டிருக்காங்க. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து வாலில் தண்ணி படாத அளவுக்கு ரெண்டு சைடுமே ஒன்றரை அடி இறக்கி கஸ்டமர் போட்டிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு வால் சேஃப்டியாக இருக்கும். வாலில் வந்து பாசி பிடிக்கிறது அது மாதிரிலாம் இருக்காது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஸ்டமரோட போர்டு வச்சுருக்காரு, ஸ்ரீ ராகவேந்திரா ஃபென்சிங் ஒர்க்கு. உங்களுக்கு சிமெண்ட் போ போஸ்ட்டு அப்புறம் வந்து ஃபென்சிங் ரோலு எதனா தேவைன்னா நம்பர் இதுலேயே இருக்குது, கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபென்சிங் ரோல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு மந்த்து கழித்து கூப்பிடுங்க. கண்டிப்பாக அதுக்குள்ளே அவர் எல்லாமே கம்பெனி ஃபுல்லாகவே ரெடி ஆகி ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியலை அவர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவார். ஸோ அதில் டிஸ்பிளேலேயும் அவரோட நம்பர் இருக்குது, கண்டிப்பாக கஸ்டமர் கூ கூப்பிடுங்க. அவருக்கு ஒரு லீடு கிடச்ச மாதிரி இருக்கட்டும்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆல்ரெடி வந்து ஒன்றரைக்கு ஆறுன்ற சைஸில் நம்ம வென்டிலேட்டர் விட்டு வச்சுருந்தோம். இப்போ கஸ்டமர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு லைட் எனக்கு ஹைட் பண்ணி கொடுங்க சார், ஏன்னா அந்த ஷீட்டுக்காக நம்ம வந்து முட்டி போடணுன்றதுக்காக ஹைட் பண்ணி கொடுங்க சார்னு கேட்டிருக்காரு. அதுக்காக நம்மளும் ஒரு கல் ஹைட் பண்ணுறோம். அதை ஹைட் பண்ணோம்னா நம்ம வந்து வென்டிலேட்டர் சைஸ் மாறிடும். ஸோ வந்து அந்த மேலே ஹைட் பண்ணுற ஒரு கல்லை வந்து வென்டிலேட்டர்லேயும் கீழே ஒரு கல்லை ஹைட் பண்ணால் தான் அந்த சைஸ் கரெக்டாக வரும். அதுதான் இப்போ வந்து பில்டிங் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அதை ப பண்ணுறோம் இன்றைக்கி. பண்ணிவிட்டு அது இல்லாமல் நம்ம வந்து ஷட்டருக்கு மேலே வர பிரிக்ஸு எல்லாமே இன்றைக்கி லே பண்ணி மு முடிச்சிருவோம். இது இல்லாமல் நம்ம எவ்வளோ குவான்டிட்டி பிரிக்ஸ் நம்மளுக்கு தேவைப்படுது, இன்னையோட ஃபைனல் ஒர்க்குன்றதால எவ்வளோ தேவைப்படுதுன்னு கம்ப்ளீட்டாக அளவு எடுத்துகிட்டு நம்மளும் லோடு சொல்லிட்டோம். லோடு வந்துட்டுருக்கு. வந்துச்சுன்னா அதை கம்ப்ளீட்டாக இறக்கி இன்றைக்கி முடித்து கஸ்டமருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு ஷெட் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு காம்பவுண்ட் வாலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்து பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்டர்லாக்கில் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய காஸ்ட், ஒரு ஒரு பில்டிங்கில் தேர்ட்டி பர்சன்ட் காஸ்ட் உங்களுக்கு ரொம்ப சேவிங்ஸ் ஆகும். அது இல்லாமல் ஒரு காம்பவுண்ட் வால்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் காஸ்ட் மிச்சமாகும். ஸோ வந்து நீங்கள் வந்து இன்டர்லாக்கில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு டைமிங், அதிகபட்சமாக டைமிங் வந்து உங்களுக்கு நல்ல சேவிங்ஸ் ஆகும். நீங்கள் க்யூரிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாகும். நீங்கள் க்யூரிங் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பேஸ்மெண்ட் போடுறீங்களா, அதான் க்யூரிங். அதோட பிரிக்ஸு லேயிங்க்கெலாம் உங்களுக்கு வந்து க்யூரிங் ப்ராசஸே வராது. நீங்கள் பில்டிங்கில் ஒரு ஆள் கூடவே இருந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும், நம்ம வந்து தண்ணி விடணும், ஒரு நாளைக்கு மூணு வாட்டி தண்ணி விடணும், அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு வந்து ரொம்ப டைமிங் ரொம்ப சேவ் ஆகும். நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். நாங்கள் வந்தோம்னா இது மாதிரி வந்து இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நாளில் ஃபுல் அண்ட் ஃபுல் லே பண்ணி கொடுத்துட்டோம்.
இது மாதிரி நம்ம கல் எங்கெங்கே வரணும்னு பார்த்து ஒரு கல்லோ ரெண்டு கல்லோ இது எல்லாமே நம்ம போட்டு கொடுக்குறோம். நம்ம போட்டு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து ஃபுல்லாகவே மேலே ப டாப்பில் ஒரு டாப் பீம் ஓட்ட போகிறாரு. ஃபுல்லாக ஓட்டிட்டாங்கன்னா அவ்வளோதான், அதோட பில்டிங் ஃபினிஷு. அதுக்கப்புறம் வந்து மேலே ஷீட்லாம் போட்டுட்டு பட்டெல்லாம் கட்டிட்டு நம்ம கஸ்டமர் நம்மளை கூப்பிட்டாருன்னா நம்ம பாயிண்டிங் ஒர்க் பண்ண போகிறோம். அதையும் அடுத்தது உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த பில்டிங்கில் பாயிண்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ம மட்டமாக பார்க்க சொல்லியிருக்காரு. காடி வச்சு பார்க்காம மட்டமாக பார்த்து கொடுங்க சார் அப்படின்னு இருக்காரு. ஏன்னா அது ஒரு கமர்ஷியல் பில்டிங்குன்றதுனால இதை வந்து நம்ம வந்து ஒன்றும் ஷோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து லீக்கேஜ் இல்லாமல் பக்காவாக பாயிண்டிங் ஒர்க் பார்த்து பில்டிங்கை ஃபினிஷ் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இதான் வேணும் கஸ்டமருக்கு. அதனால் வந்து நம்ம வந்து அவுட்ராக இருக்கட்டும் இன்னராக இருக்கட்டும் மட்டமாக பார்த்து கொடுக்க சொல்லியிருக்காரு. அதுதான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கஸ்டமர் வந்து காலம் பீம் எல்லாமே வந்து பட்டை கட்டி கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் தான் பண்ண போகிறோம். அது பண்ணும்போது பாருங்கள். அதே மாதிரி வந்து ஃபினிஷிங் வரைக்கும் நான் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். நான் இது மாதிரி உங்களுக்கு வந்து கமர்ஷியலாக ஒரு பில்டிங் பண்ணணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. இல்லை வீடு பண்ணணும், இல்லை காம்பவுண்ட் வால் பண்ணணும், எதாக இருந்தாலுமே நம்ம இன்டர்லாக் பண்ணால் கண்டிப்பாக R P S interlock வாங்க. நான் டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். உங்கள் சைட்டை வந்து கண்டிப்பாக நான் பார்க்குறேன். பார்த்துட்டு எப்படி பண்ணலான்றதை பிளான் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, thank you நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்காக இன்டர்லாக் வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டுருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சே நம்ம வீடியோஸை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆகலைன்னா கூட அடுத்து மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே டாப் பீம் எல்லாமே ஃபுல்லாக ஓட்டியாச்சு. இதுக்கப்புறம் ஷீட் போட்டு கஸ்டமர் ஃபினிஷ் பண்ணுற வேலை தான். Thank you நண்பர்களே. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.